ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னங்க ஃபஸ்ட்டே வந்து முருகரோட பாட்டு கேட்டுட்டு வந்துட்டிங்களா? இன்றைக்கி எப்பவும் போல் செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாசல்லேருந்து நம்ம ஆரம்பிச்சிடுவோம். காலையில் தண்ணி தெளித்து தொடச்சிட்டு கோலம் போட்டுடலாம். எப்போவுமே நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி தான் கோலம் போடுவோம். கோலம் போட்டுட்டு தான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு வேலையாக உள்ளே போய் நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து தை மாதத்தோட மூணாவது செவ்வாய்க்கிழமை. வெற்றிகரமாக ரெண்டாவது வாரமும் நான் வெற்றிலை தீபம் போட போகிறேன். யாரெல்லாம் வெற்றிலை தீபம் போடுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போடலாம். ஒரு மூணு லைக்கும் நாலு லைக்கும் வந்திருக்கு. ஓகே, சின்னதாக ஆரம்பித்தா தானே பெரிய வெற்றி கிடைக்கும். இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் லைக் பண்ணுறீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். லைக் போட்டவங்க அத்தனை பேருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன எதை பற்றி பேசலான்னா, முருகருக்காக நம்ம படிக்கிற பதிகங்கள் பற்றி பேசலாம். நான் வந்து போன வாரம்தான் வேல்மாறல் வந்து படிச்சுட்டு வந்தேன். வேல்மாறல் பதிகம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் எப்படி சொல்கிறதுனா, அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது படிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வீக்குன்றதுனால எனக்கு வந்து அந்தளவுக்கு அந்த வார்த்தைகள்லாம் வந்து கிளியராக வரல. ஏன்னா நம்ம புக்கில் வந்து கொஞ்சம் பிரித்து பிரித்து எழுதியிருப்பாங்க. அதாவது நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்தில் நமக்கு வந்து தமிழ் ஐயா சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த திருக்குறள்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அந்த சேர்த்து இருக்கும். அப்போ வந்து நமக்கு படிக்கிற தமிழ் வாத்தியார் தான் நமக்கு சொல்லி தருவார், அதை பிரித்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த வேல்மாறல் புக்கில். நம்ம வந்து எப்பவும் போல் யூடியூப்பில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம படிக்கலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் முன்னாடி பார்த்தது அந்த எல்லோ கலர் வாட்டர் கேனில் வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வத்தில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அங்கே வந்து தீர்த்தம் கொண்டு வந்தோம். அதை வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றதுனால வீடெல்லாம் தொடச்சி வச்சுருப்போம் இல்லையா, பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த தீர்த்தத்தை வந்து வீடு முழுக்க தெளிச்சிடுவோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். நமக்கு வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட ஏதாவது தீர்த்தம் விற்றுதுன்னா வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. இப்போ சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு கோலம் போடணும். அப்புறம் நான் இந்த வேல்மாறல் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, அதை மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். அப்போ வந்து அது படிக்கிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு ஆறு வாரமாவது தொடர்ந்து படித்தாதான் நமக்கு வந்து அந்த பாட்டோட வார்த்தைகளே வந்து நமக்கு அந்த நல்லா ஈஸியாக வரும் பாடுறதுக்கு. இப்போ நம்ம பாட்டு பாட போகிறதில்ல, அந்த பதிகங்களை வந்து படிச்சுட்டு தான் வரப்போகிறோம். அது வேல்மாறல் வந்து தொடர்ந்து படித்தா ரொம்ப நல்லதுன்னு இப்போ நான் தான் சொல்லுவேன். எல்லா விஷயங்களும் அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு சுற்றி இருக்கிறவங்க சொல்லி தருவாங்க. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. நமக்கு வந்து யூடியூபுன்னு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு நாற்பது வயசு நெருங்கிய உள்ள ஒரு சில பொண்ணுங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் ஆன்மீக சம்மந்தப்பட்டது நம்ம எதை கேட்டாலும் கரெக்டாக அதுக்கு தீர்வாக சொல்லிடும். அதனால் யூடியூப்பில் நீங்கள் போட்டு கேட்டிங்கன்னா அந்த பாட்டு வந்து நம்ம கேட்க கேட்க அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் படிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வாரமும் நான் போயிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது அந்தளவுக்கு கிளியராக இல்லை. இது ரெண்டாவது வாரன்றதுனால நானும் பாட்டு வடிவத்தில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போய் படிச்சுட்டு வந்தேன். இன்னமும் தெளிவாக வரல, கொஞ்சம் போக போக தெளிவாக வரும்னு நினைக்கிறேன். வேல்மாறலில் வந்து அந்த பாட்டு வந்து நம்ம அந்த திருத்தணியில் உதித்தருளும் விருத்தன் மலை எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இதை வந்து ஃபஸ்ட்டு இருபது தடவை சொல்லணும். அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு ஒரு இருபது தடவை சொல்லணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாலு லைனுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே வரணும். இது சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம சின்ன வயசில் வந்து ஸ்கூல்லலாம் வந்து திருக்குறள் சொல்லி தருவாங்க. அது என்ன கோரஸாக ப இப்போ வந்து என்ன சொல்கிறோம், கோரஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அந்த குரூப்பாக உட்கார வச்சு ஈவினிங் டைமில் நமக்கு அந்த திருக்குறளை வந்து சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த வேல்மாறலில் வர அந்த நாலு லைன் வந்து ரொம்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா ஃபாஸ்ட்டாக வருது. அதனால் யாராவது வேல்மாறல் படித்து நம்ம பலன் அடையணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல பதிகம் தான், கண்டிப்பாக படிங்க. அது படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை பற்றி யோசிக்காதீங்க. எப்படியாவது அந்த பதிகத்தை படிச்சிடுங்க. ஆனால் வீட்டில் இருந்து படிக்கிறத விட நம்ம கோவிலுக்கு போய் படித்தோம்னாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமாக இருக்கும். ஏன்னா கோவிலில் ஏன் போய் படிக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, நமக்கு வீட்டில் வந்து எப்படியும் ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கு தகுந்தா போல் நம்ம மனநிலை மாறணும்னா அது கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பதிகத்தை படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் வரும். இப்போ எனக்கு இது ரெண்டாவது வாரம்தான், மாற்றம் வரும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்வேன்னா, கடவுள் வந்து நமக்கு இதை தருவார் அதை தருவாருன்னு நினச்சி நம்ம பூஜையோ பக்தியோ பண்ணுறத விட நான் நமக்கு பிடிச்சிருக்கு, இப்போ வந்து வேல்மாறல் படிக்கணும்னு நமக்கு பிடிச்சிருந்தா அதை முதல்ல செஞ்சுருங்க. இது வந்து யாரும் நமக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் கூட இப்போ வீடியோவில் சொல்கிறேன், படித்து பாருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். படித்தே ஆகணும், படித்தா தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா படிக்க தெரிகிறவங்களுக்கு புக்கை வாங்கி படிக்கலாம். அப்போ படிப்பறிவே இல்லாதவங்களுக்கு பக்தி இல்லையான்றது அப்போ கேள்வி வரும் இல்லையா? அதனால் என்ன சொல்லுவேன்னா, முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற காலகட்டத்தில் இந்த முப்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நம்ம கடவுளுக்கு உண்டான பாட்டு, ஒரு கடவுளோட கதைகள், ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நம்ம மனசுக்குள்ளே ஏற்று அதை விரும்பி நம்ம வந்து பழகிக்கிட்டோம்னாக்கா வயசான காலத்தில் கொஞ்சம் நேரம் உட்காந்து யோசிக்கிறதுக்காவது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குன்றதுனால தான் இப்போ இந்த மாதிரிலாம் வீடெல்லாம் தொடச்சி இந்த பூஜையெல்லாம் ஏன் பண்ணுறோன்னா, நமக்கு நம்மளே பழக்கம் பண்ணிக்கிற ஒரு விஷயம் கடைசி வரைக்கும் நம்ம கூடயே இருக்குன்றது என்னோடய நம்பிக்கை. அதை தான் வந்து நான் இந்த வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா பக்தி வந்து நம்ம படித்து தான் பக்தி பண்ணணுன்றதை விட நமக்கு பிடிச்சி பிடிச்சிருச்சு அவ்வளோதான். இப்போ முருகரை பிடிச்சிருக்கா, முருகருக்காக பூஜை பண்ணணும், முருகருக்காக நாலு வரி படிக்கணும், நாலு வரி கேட்கணும், முருகரோட கதைகளை தெரிஞ்சுக்கணும். இப்படி வேணும் வேணும் வேணும்னு நினைக்கும் போது தான் கடவுளோட பார்வையும் நம்ம மேலே படுன்றது தான் என்னோடய அனுபவம். நிச்சயம் நீங்கள் வந்து டைம் இருந்ததுன்னா, டைம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. வேலைக்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நிச்சயம் ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைமை பக்திக்காக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. கதைகளை நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, கதைகள், பாட்டு, ஏதோ ஒரு கோவிலை பற்றி ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்றைக்குமே நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளையும் நம்ம சுற்றி இருக்கிற மக்களை பற்றியுமே நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது கடைசி வரைக்கும் நம்ம கூட அந்த நினைவு அதே நிலையில தான் நம்ம மனம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பக்தி ப பக்தி பரவசத்துக்கு ஒரு பக்கம் திருப்புனீங்கன்னா கண்டிப்பாக அது இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஏன் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து யாரையும் திருத்தத்துக்காக பிறக்கல, நம்ம சொல்லி யாரும் திருந்தவும் போகிறதில்ல. ஏன் நான் சொல்கிறது வந்து உறவுகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட பிறவி குணத்தை மாற்ற முடியாது. ஆனால் நம்மளோட எண்ணத்தையும் நம்மளோட நேரத்தையும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்திக்கணும். குழந்தைங்க வளர தான் போகிறாங்க. அவங்க வந்து நம்ம சொல்கிறதே கேட்கணும்னு நினச்சி அவங்களுக்காகவும் நம்ம நேரத்தை வந்து அதிகமாக குழந்தைங்களுக்காகவே யோசிச்சுட்டு இருக்காதிங்க. அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்துகிட்டே இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் பக்தி பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், அம்மன் பிடிக்கலாம், சிவன் பிடிக்கலாம், முருகர் பிடிக்கலாம், யார் பிடிச்சிருக்கோ, விநாயகர், அந்த மாதிரி நிறைய தெய்வங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இருக்காங்கன்றத நம்பிக்கையோடு நீங்கள் பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. இந்த செவ்வாய்க்கிழமன்றது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரம்பிக்கும் போது இது செய்யணுமா போகணுமான்னு கூட தோணலாம். ஆனால் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கும். இந்த விளக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், துவரம்பருப்பு விளக்கு. யாராவது ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். இந்த விளக்குமே நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஏற்றிட முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது உண்மை தான். ஒரு சிலர் ஏற்ற ஆரம்பித்து தடையாக வந்து அதோடு அதை விட்டுட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு. ஆனால் முயற்சி பண்ணால் முடிச்சிடலாம். எந்த ஒரு செயலுமே முடியாதுன்னு ஒன்றே ஒன்று தான், நமக்கு உயிர் போனால் திரும்ப வராது, அவ்வளோ. அது மட்டும்தான் உண்மை. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாம்பிராணி போட்டு முடிச்சுட்டு அடுத்தது கற்பூரம் ஏற்றி தீபம் காட்டிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்கிறேங்க. இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு பூஜை அறையில் நின்றுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம பூஜை ரூமை பாருங்களேன். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம சாமி கும்பிட்றோம். ஆனாலும் நம்ம பூஜை ரூமை ஒரு ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து நம்மளால் அங்கே நின்று பார்த்து ரசிக்கணும். இப்போது என்ன தான் கடவுள்கிட்ட வந்து நமக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்டாலும் அந்த கடவுள்லாம் நம்ம செய்கிற அந்த பூஜையினுடைய பலனாக அவங்க முகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சாந்தமாக இருப்பாங்க. எங்கள் பூஜை ரூமில் நான் இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜையை முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்தோம்னாக்கா அந்த சாம்பிராணி புகை மூட்டத்தில் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. எப்படி அதுவும் வந்து கிச்சனுக்குள்ளேவே யாராவது பூஜை ரூம் வச்சுருந்தீங்கன்னா இந்த அனுபவத்தை சொல்லுங்கள். ஏன்னா கிச்சனுக்குள்ளவே நமக்கு பூஜை ரூம் இருந்ததுன்னா எப்போவுமே கடவுள் நம்ம கூடவே இருக் அவங்க பூஜை ரூம் நம்ம கூடவே இருக்கிற போலே ஒரு ஃபீலாக இருக்கும். இப்போ பூஜை ரூம் எடுத்துன்னு போய் நம்ம ஹாலில் தனியாக வச்சுட்டோம்னாக்கா அவங்க எங்கேயோ இருக்கிற மாதிரியும் நம்ம எங்கேயோ இருக்கிற மாதிரியும் எனக்கு தோணும். ஏன்னா சில வீடுகளில் நான் பார்ப்பேன், பூஜை ரூம் எங்கேயோ இருக்கும், அவங்க ஒரு பக்கம் சமைச்சிட்ருப்பாங்க, வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஏன்னா நம்ம பூஜை ரூம் வந்து கிச்சனில் இருக்கும்போது நம்ம கடவுள் பக்கத்துலேயே இருக்கிற போலயே ஒரு தோன் தோண்டிக்கிட்டே இருக்கும். எனக்கு இப்படி தான் பக்கத்துலேயே இருக்குது பூஜை ரூமு. இப்படி திரும்பி பார்க்கும்போது கடவுள் படத்தை பார்த்துப்பேன். அப்படியே நம்ம பூஜை ரூமை பார்த்தா இது இது இதை வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்ல இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும். அதுவும் இந்த சாமந்தி பூலாம் வந்து பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக கிடைக்கிது இப்போது. அதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன பூவாக கிடைக்கும், இப்போ ரொம்ப பெரிய பூவாக கிடைக்கு. நான் வந்து வடபழனிக்கு போட்டு ரெண்டாவது வாரம் வேல்மாறல் படிச்சுட்டு வந்தேன். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, நிறைய கூட்டம் இல்லை, என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஸ்டோரி எல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, முருகரோட பத்மாசுரனை வதம் பண்ணுற அந்த பத்மாசுரன் பிறந்த கதையை வந்து அந்த மாதிரி அந்த கதையாக எழுதியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் படிக்கிறதுக்கு. நீங்கள் யாராவது போனீங்கன்னா கண்டிப்பாக வடபழனி தல வரலாறு முன்னாடியே எழுதியிருக்கோம். இது வந்து அந்த சூரபத்மன் கதையை வந்து நமக்கு கதையாக எழுதியிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் படிக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் இருந்து படிச்சுட்டு வாங்க. நானும் போகும்போதெல்லாம் படிச்சுட்டு வருவேன். அவரோட பிறப்புலேருந்து அவர் முடிக்கிற அந்த வதம் பண்ணுறது வரைக்கும் எழுதியிருப்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆறு வாரம் தொடர்ந்து வேர்மா வேல்மாறல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருக்காவது ஒரு நாலு புக்கு வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது எந்த அளவுக்கு தொடர்ந்து நம்ம செய்வோன்றது தெரியல. அதுக்கப்புறம் முருகரை பார்த்துட்டு வரும்போது மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. நல்ல தரிசனம். எப்போவுமே வடபழனியில் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னாக்கா நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்க, இதோட என்னோடய உரையாடலை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. Thank you, bye.